ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் வந்து லைவ்ல போயிட்டுருக்கு. நம்ம ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருக்கோம், இந்த Vichithra வந்துட்டு இந்த பிக் பாஸ் கேமை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே பண்ணாமல் சும்மாவே உக்காந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. இந்த ஆயா கதை பேசிக்கிட்டு வந்திருக்காங்கன்னு தான் என்னோட கருத்து. ஏன்னா அடுத்தவங்க விஷயங்களை வந்துட்டு, அதாவது அவங்களோட வீக்னஸ் என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை வந்து சொல்லி குத்தி குத்தி அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள மனதளவில் வீக்காக்குறது தான் அவங்களுடைய வேலை. இதைத்தான் தினேஷ் கிட்ட பண்ணாங்க. தினேஷ்க்கும் rachithaக்கும் இடையே நடக்கிற விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இந்த வீட்டில் வந்துட்டு நீங்கள் இப்படி தான் நடப்பீங்களா, இப்படி தான் கேவலமாக பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி அவங்கள கலாய்க்கிறது. அதே மாதிரி விஷ்ணு கிட்ட போயிட்டு அவங்க அம்மா உங்கள் அப்பா உன்னை பெற்றதுக்கு அவமானப்படணும் கேவலப்படணும்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக் போன வாரம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வண்டி போட்டு இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசுவியா? அவர் நான் பேசுவேன்னு சொன்னாலும் என்ன பேசுவ சொல்லு. அவர் நான் என்ன வேணாலும் பேசுவேன் மேடம், என்ன அப்படி பேச சொல்லு, எது பேசணும்னு எப்படி சொல்கிறதுனா, அப்போ உனக்கு எதுவுமே தெரியாதா, ஐயோ பாவம் உங்கள் அம்மா உன்னை பெற்றதுக்கு அப்படின்றாலும் கதை கட்டினாங்க. இப்போ ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை அழ வச்சுட்டாங்க. என்னன்னா அவங்க தங்கச்சிக்கு இவங்க வந்து மரியாதை கொடுக்கலன்ற மாதிரி பண்ணுறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க, என்னையா இது புதுசு புதுசாக கதை கட்டுறீங்கன்னு. அதனால் இந்த விஷ பாம்பு கிட்ட வந்து நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒதுங்கி இருக்கணுன்றது என்னோட கருத்து. ஆனால் இவங்களை வந்துட்டு இந்த அர்ச்சனா நம்புறாங்க பாருங்க, அதுதான் கொடுமை. இவங்களை நம்பிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக டைட்டில்லாம் வாங்குறது கிடையாது. அந்த அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரமே இவங்களே போனாலும் போனது தான். போயிட்டு அழுது பிக் பாஸ் என்னை வீட்டுக்கு அமிச்சிருங்கன்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து மனதளவில் வந்து அசிங்கம் அப்படியே ஒரு மாதிரி அட்டாக் பண்ணுவாங்க. அதுதான் Vichithra கிட்ட இருக்கிற ஒரு பெஸ்ட்டு விஷயம். இந்த பிக் பாஸ் கேமில் வந்துட்டு ஒருத்தங்களை வந்து மனதளவில் எப்படி வந்து காயப்படுத்துறது. ஆனால் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, காயப்படுத்தினாலும் நான் அம்மா மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரின்னுவாங்க. ஆனால் அம்மா மாதிரி அது அம்மான்ற ஒரு புனிதமான ஒரு சொல்லையே கேவலப்படுத்துகிறவங்க தான் இவங்க. ஏன்னா அம்மா மாதிரி என்னன்னா இவங்களுடைய பையனே வந்து சொல்கிறார், எதுக்கு நீ மண்டே ஆனால் நான் வந்து பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்க, அப்பாலாம் டென்ஷன் ஆகிற எனக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கலன்ட்டார். ஸோ பையனுக்கும் பிடிக்கல, கட்டின புருஷனுக்கும் பிடிக்கல இவங்க விளாட்ற கேம். ஆனால் இவங்க சொல்கிறாங்க நான் சூப்பரு, நான் வந்து எங்கள் அம்மா பாசை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு. இவங்க மட்டும் தான் சொல்கிறாங்க அம்மா பாசை பொழிஞ்சிட்டு இருக்கேன்னு. இதையும் நம்பி இந்த பொண்ணு வந்து நேற்று வந்து அசிங்கப்பட்டாங்க. நம்ம அர்ச்சனா பொறுப்பே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே குத்திருந்தாங்க, சரவண விக்ரம் தவிர்த்து. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, அர்ச்சனாவும் மாயாவும் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்கன்னு. அதுதான் கரெக்டான வார்த்தை. ஏன்னா அர்ச்சனாவது வேர்ல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தாங்க. இந்த மாயாலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் டே ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் பெருசாக எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. கிச்சனில் ஒன்றும் பெருசாக ஆணிலாம் பிடுங்குனதே கிடையாது. ஆனால் அவங்க பேரை சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் பயம். ஏன்னா சொன்னாங்கன்னா பர்சனல் டாக்கிங் எக்கச்சக்கமாக பண்ணுவாங்க, டார்கெட்டிங் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும். அதனால் யாரும் சொல்கிறதில்ல பயந்துக்கிட்டு. இப்போ என்னென்னா அந்த விஷயத்தை போய் இந்த Vichithra கிட்ட இவங்க சொல்லி மொக்க வாங்கிக்கிறாங்க. என்னன்னா Vichithra வந்துட்டு அதை சொன்ன அடுத்த நிமிஷமே வந்துட்டு இவங்களுக்கு என்ன சப்போர்ட்டாக பண்ண போகிறாங்க, அவங்க வச்சு தான் செய்ய போகிறாங்க. நான் வந்து கிச்சனில் வந்துட்டு தனியால் நான் பண்ணியிருக்கலாம் மேடம், யாருமே அசஸ்ட் இல்லாமல் லாஸ்ட்டு அந்த வீக்கில் கூட ஒரு 2-3 நாள் சமைச்சேன் அப்படின்னு இவங்க சொன்னால், எது நீ உப்புமா பண்ணியா அதை சொல்கிறியா அப்படின்றாங்க. ஸோ இப்போ புரிஞ்சுக்கணும் இந்த அர்ச்சனா பொண்ணு, இவங்கக்கிட்ட நம்ம போய் சப்போர்ட்டு கேட்டால் கண்டிப்பாக அசிங்க தான் படுத்துவாங்கன்னு. அதுக்கப்புறம் இல்லை மேடம் நான் இந்த கிழங்கு அதெல்லாம் பண்ணலை, இதெல்லாம் ஒரு வேலையா, இதை போயான்னு சொல்லுவேன்றாங்க. அதுக்கப்புறம் ஏன் மேம் எல்லாருமே என்னையவே வந்துட்டு நான் பொறுப்புல பொறுப்புல சொல்கிறாங்க அப்படின்னு இவங்க ஒரு ஆதங்கத்தை சொன்னால், நீ ஏன் முதல்ல அது மாதிரி நினைக்கிற, நீ அந்த மாதிரி செஞ்சதுனால தான் அவங்க சொல்கிறாங்கன்னு இவங்க அடுத்தது. அப்போ ஏன் மாயாவை சொல்ல மாட்டாங்கன்னு இவங்களுக்கு வாயில் வராது. ஏன்னா மாயாவை எப்படின்னா இவங்களும் வந்துட்டு மாயா எப்படி விசித்ராவை யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி மாயாவை வந்துட்டு விசித்ரா யூஸ் பண்ணுவாங்க. சரி, ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு தனி ட்ராக் ஒன்று போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நான் என்ன நினச்சேன்னா இப்போ Poornima வந்துட்டு வேலை பண்ணும்போது நானும் அவளுக்கு அசிஸ்ட் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி நான் வந்துட்டு பண்ணும்போது Poornima எனக்கு அசிஸ்ட் பண்ணுவார்னு நினச்சிட்டு நான் பண்ணேன், கடைசியில் எனக்கு இந்த மாதிரி பேக் ஃபயர் ஆகும்னு நினச்சி பார்க்கல மேடம் அப்படின்னு சொன்னால், நீ முதல்ல எதுக்கு எதிர்பார்க்குற, நீ ஏன் உன்னால் தனியாகவே பண்ண முடியாதா, அது பண்ண முடியாதா, இது பண்ண முடியாதா? என்னோடய கேள்வி சார், அர்ச்சனா கிட்டே இவ்வளோ வாய் கிளியை பேசுகிறீங்கள, ஏன் இதே விஷயத்தை போய் மாயா கிட்ட கேட்க வந்தேனே? மாயா உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அங்கே போயிட்டு சிரிச்சுக்கிட்டே பொசசிவ்னஸில் சொன்னேன் அப்படின்னு போன வாரம் நாமினேஷன் பண்ணும்போது அந்த ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு அனுப்பும்போது பேசுனீங்களே, உங்கள் முகத்திரை கிழிந்தது, அங்கே போய் பேச வந்தேன். மாயா ஒரு வாட்டி அடித்து நொறுக்குனாங்க, என்னை பற்றி பேசுறதுக்குலாம் உங்களுக்கு இது கிடையாதுன்னு உடனே வந்து தபால்னு காலில் விழுந்தாங்க. இல்லை மாயா நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு, நான் செம்ம சூடாக இருக்கும் போயிடுங்கன்னு, ஏ நீ புரிஞ்சுப்பமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த மாதிரி விசித்ராக்கெலாம் கரெக்டு. சார் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், ஏன் இந்த அர்ச்சனா தொடர்ந்து இந்த விசித்ராவை நம்பி இப்படி ஏமாறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.